Siddhar Boomi.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி A L P ஜோதிடம். இதை படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீன லக்னம் A L P லக்னம். மீன லக்னம் A L P லக்னம் வரும்பொழுது கணவன் மனைவி உறவு நிலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்கும், எனக்கு மனைவியாக வரப்போகிறாங்க, எனக்கு கணவனாக வரப்போகிறாங்க அப்படின்ற அவருடைய தன்மையை வந்து எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம பேசுவோம். இப்போ மீன லக்னம் A L P லக்னமாக வரும்போது ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவான் இருக்காருன்னா ஆளுமை மிக்க கணவன் ஆளுமை மிக்க மனைவி அப்படின்னு இருந்தால் போனால் ரெண்டு பேருக்கும் கான்ட்ரவர்சி இருப்பதற்குண்டான தன்மை இருக்கும். ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடுகள் வருவதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும். பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் ஒத்து வரக்கூடிய தன்மை இருக்குமா? ஒத்து வந்துருவாங்க, மேட்சிங் வந்துடும், எப்படியாவது ஒத்து வரக்கூடிய தன்மை இருக்குமான்னா ஒத்து வந்துரும்னு சொல்லலாம். அதே மாதிரி ஏழாம் இடத்துல சந்திர பகவான் இருக்காரு அப்படின்னு சொன்னால் நல்லாவே ஒத்து போயிடும்னு சொல்லலாம். ஓகேங்களா? நமக்கு மனசுக்கு பிடிச்ச கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நமக்கு சாதகமாக இருப்பதற்குண்டான தன்மை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம். இந்த லக்னம் வந்து முடிவு வரும்போது மட்டும்தான் ஒரு பிரச்சனையான ஒரு நிகழ்வாக இருக்கும். ஸ்டார்ட் பண்ணும்போதும் முடியும் போதும் செவ்வாய் பகவான் எப்படி இருக்காருன்றதை பேஸ் பண்ணி தான் நம்ம பலனை பார்க்க போகிறோம். அதனால் அதை பற்றி ஒரி பண்ணிக்க வேண்டிய அவசியம். ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடுகள் இருக்கும். பட் இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகக்கூடிய தன்மை இருக்குமான்னா இருக்கும்னு சொல்லலாம். சார் இந்த ரெண்டு வருஷம் மட்டும் கொஞ்சம் பொறுத்துட்டு போயிடுங்க சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைப்பாடு இருக்குமா அப்படின்னா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? இப்போ இந்த செவ்வாய் பகவான் இப்போ இந்த லக்னம் ஸ்டார்ட் பண்ணும்போது அக்ஷய லக்னம் இப்போ ஸ்டார்ட் பண்ணுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துல தான் முரண்பட்ட கருத்துக்கள் இருப்பதற்குண்டான தன்மை இருக்கும் ரெண்டு பேருக்கும். ஓகேங்களா? முரண்பட்ட க தன்மைகள் இருப்பதற்குண்டான தன்மை இந்த ரெண்டு வருஷம் இருப்பதற்குண்டான நிகழ்வுகள் இருக்குமா? இருக்கும். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஸ்மூத்தாக போகக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி இப்போ வந்து புத பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறார் சார். சார் புத பகவான் அந்த வந்து பார்த்திங்கன்னா பலமாக இருக்கிறாருன்னு அர்த்தம். அப்போ புத பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிற அமைப்பு நல்ல கணவன் நல்ல மனைவி, இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா மனசுக்கு ஒத்த கணவன் மனைவி, இந்த புத்திசாலித்தனமான ஒரு கணவன் மனைவியே வந்து பார்த்திங்கன்னா அந்த புத்திசாலித்தனமே இந்த இடத்துல பிடிக்கும் இவங்களுக்கு. அதன் மூலமாக ஒரு லவ் அஃபேர் கிரியேட் ஆகும். அதன் மூலமாகவே ஒரு காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்தின் மூலமாகவே சாதகமான வருவதற்குண்டான தன்மை இருக்குமான்னா இருக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் இப்போது இப்போ A L P லக்னம் போயிட்டுருக்கு, மீன லக்னம் போயிட்டுருக்கு. ஏழாம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் இருக்கக்கூடிய அமைப்பு ரெண்டு பேருக்குமே கருத்து வேறுபாடுகள் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். கருத்து வேறுபாடுகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தின் மூலமாகவே ரெண்டு பேருக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்யோன்யம் வராது அப்படின்னு சொல்லலாம். ரெண்டு பேருக்கும் வந்து பார்த்திங்கன்னா இன்டிமசியே வந்து டிஸ்டர்ப் ஆகக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம்.
சார் ஏழாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சனி பகவான் இருக்கார் சார், நல்லா இருக்காரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா சனி பகவான் இருக்கக்கூடிய அமைப்பு ஓரளவுக்கு ஒத்து வந்து மனைவியோ கணவனோ ஸ்லோவாக இருப்பாங்கன்னு நம்ம பார்த்தோம். சனி பகவான் ஏழாம் இடத்துல இருந்தாருன்னா அதுவே வந்து ஒத்து வந்து அப்படியே வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிற மாதிரி ஒரு தன்மை இருக்குமான்னா ஒத்து வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறதுக்கு உண்டான தன்மை தான் இருக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு அமைப்பு இரு இருப்பதற்குண்டான தன்மை இருக்குன்னு சொல்லலாம். ஓகேங்களா? முக்கியமாக ஏழாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ராகு பகவான் இருக்கார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ராகு பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிற அமைப்பு அந்த அளவுக்கு சாதகமான பலனை கொடுக்குமானா சாதகமான பலனை கொடுக்காது. புத்திசாலியான ஒரு மனைவி, புத்திசாலியான கணவன் இருந்தால் கூட அந்த புத்திசாலித்தனமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடுகள் வருவதற்குண்டான தன்மையை கொடுக்குமா? கொடுப்போம். ரெண்டு பேர் குடும்பத்தின் மூலமாக பிரச்சனை, வருமானத்தின் மூலமாக பிரச்சனை, கடன் மூலமாக பிரச்சனை, கருத்து வேறுபாடுகள் வருவதற்குண்டான தன்மை, இதெல்லாமே நிகழ்வுகள் நட நடப்பதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். ஏழாம் இடத்துல ராகு பகவான் இருக்காரு. ராகு பகவான் பார்த்துட்டோம். ஏழாம் இடத்துல கேது பகவான் இருக்கார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த நிகழ்வும் பிரச்சனையான ஒரு பலனை கொடுக்கக்கூடிய நிகழ்வுகள் தான் இருக்கும்னு சொல்லலாம். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேருக்கும் வந்து கணவன் மனைவி உறவு நிலை சம்பந்தப்பட்ட பேச்சின் மூலமாகவோ அம்மாவின் மூலமாகவோ குடும்பத்தின் மூலமாகவோ பிரச்சனையான ஒரு நிகழ்வை கொடுக்கக்கூடிய நிகழ்வுகள் இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம். சார் ஏழாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கார் சார், நல்ல பலனை கொடுப்பார் சார். பேச்சின் மூலமாக இவர் பேசுறதே அவங்க மனைவிக்கு பிடிக்காது, இவங்க குடும்பத்தின் மூலமாகவே பிரச்சனை ஏற்படக்கூடிய நிகழ்வுகள் இருக்கும். ஓகேங்களா? கணவன் மனைவி உறவு நிலை சம்பந்தப்பட்ட பாதிப்பு இருக்குமா? கண்டிப்பாக பாதிப்பு இருக்கக்கூடிய நிகழ்வுகள் இருக்கக்கூடிய நிகழ்வுகள் இருக்கான்னா இருக்குன்னு சொல்லலாம். அப்போ இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ளுவது நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம பார்த்தது விஷயம் வந்து என்னென்னா பார்த்தீங்கன்னா மீன லக்னம் உங்களுடைய வயதினுடைய லக்னம் வரும்போது உங்களுக்கு சாதகமான பாதகமான பலன் எப்படி இருக்குன்றதை பேஸ் பண்ணி நம்ம பலனாக பார்த்தோம். அடுத்த நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி A L P ஜோதிடம். இதை படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
Siddhar Boomi.